ஓம் காளி ஓம் நமச்சிவாய. என் பெற்ற தாயாரும் என்னை பிணமென்று இகழ்ந்து விட்டார். பொன் பெற்ற மாதரம் போம் என்று சொல்லி புலம்பி விட்டார். என் பெற்ற மைந்தரம் பின் பலம் வந்து குடமுடைத்தார். உன்பற்று ஒழிய ஒருவற்றும் இல்லை உடையோனே ஓ நமச்சிவாயா என்று பட்டினத்தார் இந்த நிலையற்ற வாழ்க்கையை பற்றி எடுத்து கூறுகின்றார். என்னை பெற்ற தாயாரும் நாம் இறந்து விட்டால் பிணமென்ற பேருடன் நாம் விட்டு விடுவார்கள். பொன்பெற்ற மாதரம் நாம் முடித்த மனைவியும் கணவன் போய்விட்டார் என்று மூன்றே நாளில் மறந்து மனதிலிருந்து அழித்து விடுவார்கள். நான் பெற்ற மைந்தரும் நாம் பெற்ற மைந்தரும் பிள்ளைகளும் சூடாட்டில் வந்து அந்த குடம் உடைத்ததோடு அவர்கள் கடமை முடிகிறது. எல்லாமே நிலையில்லாத உறவுகள். உன் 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 பற்று ஒழிய சிவனுடைய ஈசனுடைய உன் பற்றியின்றி நிலையானது நம் ஆன்மாவுக்கு ஒன்றுமே இல்லை. ஈசனுடைய பற்று ஒன்றே. நாம் இறந்த பின்பும் இருக்கும்போதும் ஈசனுடைய பற்றே நிலையானது, பேரின்பத்தை அடையக்கூடியது என்று பட்டினத்தடிகள் கூறுகின்றார். அதனால் நிலையான இன்பத்தை அடைய நாம் எந்த வழியோ அந்த வழியை நோக்கி நாம் செல்வோம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது அம்புக்கத்தாழை. இந்த அம்புக்கத்தாழை அதை பற்றி பார்ப்போம். இதுதான் அம்புக்கத்தாழை. இது ஏன் அம்புக்கத்தாழை என்று வந்தது என்று சொன்னால், சித்தர்கள் ஒவ்வொரு பேரையும் நம் தமிழகத்தில் நம் சித்தர் வழியில், ரிஷிகள் பாரம்பரிய வழியில், நம் இந்த மூலிகைகள், தமிழ் வழி மூலிகைகள் ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு காரணம் இருக்கின்றது. என்னென்னு பார்த்தோம் என்றால், இது அம்பு போல் இருக்கிறது, அதனால் இது அம்பு கற்றாழை என்று பெயர். இதை மலைவாழ் மக்களும் மற்ற காட்டில் உள்ள மக்களும் இதை ஒரு உயிரினங்களை வேட்டையாடுவதற்கு பயன்படுத்துவார்கள். இதை வெட்டி எரிந்தால் அம்புபோல் பாய்ந்து தாக்கும். தற்காப்புக்கு அந்த காலத்தில் மலைவாழ் மக்கள் இதை பயன்படுத்தியுள்ளார்கள். இது அந்த காலத்தில் போர் முறையில் கூட பயன்பெற்றது. மலையில் உள்ள மன்னர்கள் இதை தம் வீரர்களுக்கு வெட்டி வெட்டி தற்காலிகமாக ஆபத்துக்காக ஆயுதங்கள் இல்லாத சமயங்களில் இதை வனத்தில் வெட்டி வெட்டி தற்காலிக ஆயுதமாக இதை பயன்படுத்தியுள்ளார்கள். இது நம் சித்தர்கள் மருத்துவ குணத்தில் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். இதை நாம் இந்த கற்றாழையை, இதனுடைய இலைகளை, இதனுடைய அந்த சுளையை வெட்டி வெட்டி சின்ன சின்னதாக வெட்டி வெட்டி மண் சட்டியில் போட்டு குளித்தைலம் இறக்க வேண்டும். மேல் மூடி மூடி குளித்தைலம் இறக்கக்கூடிய முறையில் நாம் குளித்தைலம் இறக்கி ஆறாத கட்டிகளுக்கும் ஆறாத கட்டிகளுக்கும் பொக்களங்களுக்கும் சிலந்திகளுக்கும் நாம் அதில் வைத்து தடவினால் அந்த கட்டி உடைந்த மறைந்து விடும். புண்ணு வந்து காய் காய்ச்சிக்கு போயிருக்கும். புண்ணு வந்துருச்சுன்னா புண்ணு ஆறிடும், ஆனால் அது தழும்பு வந்து வளர ஆரம்பிச்சிடும். அந்த வளர்ச்சிக்கு நிப்பாட்டக்கூடியது இதனுடைய அந்த அம்பு கத்தாழையுடைய குளித்தலம். கத்தாழைகள் பல வகை கத்தாழை உண்டு. சோத்து கத்தாழை, அம்பு கத்தாழை, ஆனைக்கத்தாழை, நார்க்கத்தாழை, மஞ்சள் கத்தாழை என்று பல வகை உண்டு. ஒவ்வொரு கத்தாழையும் ஒவ்வொரு பண்புகளை குறிக்கும். செங்கத்தாழை இது ரொம்ப அதிசயமானது, அபூர்வமானது. ஒவ்வொரு கத்தாழையும் ஒவ்வொரு வேலைகளையும் ஒவ்வொரு பண்புகளையும் செய்யும். நாம் ஒவ்வொரு கத்தாழையினுடைய பயன்களை உணர்ந்து அது என்னென்ன மருத்துவத்துக்கு ஆகிறது என்பதை நாம் தெரிந்து அதை முறையாக குரு ஆலோசனையின் பேரில் நாம் பயன்படுத்துவோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.